Mahanadhi serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம mahanadhi சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்கலாம். வீட்டுக்கு வராங்க, எல்லாருமே குமரனை பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. குமரா, நான் நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குப்பா அப்படின்ட்டுலாம் சொல்லி சாரதா பாட்டி, தாத்தா பாட்டி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம குமரனை வந்து பாராட்டும் போது கங்காவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஏன்னா நான் எல்லா பொண்ணுங்களோடய சேர்த்து உங்களை எவ்வளோ தப்பு தப்பாக பேசியிருக்கேன், அப்போ கோவம் வரலையா? கோவம்லாம் வரல கங்கான்றாங்க. என் பொண்டாட்டிய மேலே இந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்காளேன்ட்டு எனக்கு சந்தோஷமா இருந்தது. உண்மையாவான்றாங்க. உண்மையாதான் கங்கா, எனக்கு அந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமான்றாங்க. வேற பொண்ணோட பண்ணா எந்த பொண்டாட்டிக்கு தான் கோவம் வராது இருக்கும், ஆனா அந்த இடத்துல நீ எனக்காக கோவப்பட்ட கங்கா, அது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஏன்னா என் பொண்டாட்டியை நான் மேலே வச்சு பார்க்கணுன்ட்டு ஒவ்வொரு நாளும் நினைப்பேன். ஆனா உன்னை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை நான் இது பண்ணுவேன்னா, ஏன்னா எவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி நான் கல்யாணம் பண்ணணும்னு. அப்படி இருக்கும்போது நான் வேற ஒருத்தி கூட எப்படி சொல்லு, நீ நினைச்சு பாருன்றாங்க. முட்டாளுங்க நான், நான் உங்களை இப்படி நினைச்சிட்டு அது என் தப்பு தான் மன்னிப்பு கேட்குறாங்க. இருக்கட்டும் கங்கான்ட்டு சந்தோஷமா இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்த சாரதாவுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட என்ன மாதிரி ஒரு ட்விஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.